வணக்கம். TET paper 2 optional science எடுத்தவங்களுக்கு 10ஆம் வகுப்பு சயின்ஸ் பாடப்புத்தகத்திலிருந்து அலகு 10 வேதி வினைகளின் வகைகள்ல ஒரு சில வினாக்களை பார்க்க போகிறோம். இது வீடியோ இல்லைங்க, ஆடியோ ஒன்லி தான். நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே கூட இந்த வீடியோவை கேட்கலாம். வேதி பிணைப்பு உடையும் பொழுது ஆற்றல் உறிஞ்சப்படுகிறது அல்லது உமிழப்படுகிறது. வேதி பிணைப்பு உடையும் பொழுது ஆற்றல் உறிஞ்சப்படுகிறது அல்லது உமிழப்படுகிறது. வேதி சமன்பாட்டில் வினைப்படு பொருட்களின் அணுக்களின் எண்ணிக்கையும் வினைவிளை பொருட்களில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையும் சமமாக இருக்கும். வேதி சமன்பாட்டில் வினைப்படு பொருட்களின் அணுக்களின் எண்ணிக்கையும் வினைவிளை பொருட்களில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையும் சமமாக இருக்கும். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வினை பொருட்கள் இணைந்து ஒரு சேர்மம் உருவாகும் வினை சேர்க்கை அல்லது கூடுகை வினை ஆகும். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வினை பொருட்கள் இணைந்து ஒரு சேர்மம் உருவாகும். இவை வினை சேர்க்கை அல்லது வினை கூடுகை ஆகும். தகுந்த சூழ்நிலையில் ஒரு சேர்மம் சிதைவுற்று இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எளிய மூலக்கூறுகளாக சிதைவுறும் வினை சிதைவு வினை எனப்படும். சிதைவு வினை என்பது ஒரு சேர்மம் சிதைவுற்று இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எளிய மூலக்கூறுகளாக சிதைவுறும் வினை. இரு சேர்மங்களின் நீர் கரைசல்கள் கலக்கும் போது அவை வினை புரிந்து நீரில் கரையாத ஒரு வினைப்பொருளையும் நீரில் கரையும் ஒரு வினைப்பொருளும் தோன்றினால் அவ்வினை வீழ்படிவாக்கல் வினை எனப்படும். இரு சேர்மங்களில் நீர் கரைசல்கள் கலக்கும் போது அவை வினைபுரிந்து நீரில் கரையாத ஒரு வினைப்பொருளையும் நீரில் கரையும் ஒரு வினைப்பொருளையும் தோன்றினால் அவ்வினை வீழ்படிவாக்கல் வினை எனப்படும். அமிலமும் காரமும் வினைபுரிந்து உப்பு நீரும் கிடைத்தால் அது நடுநிலையாக்கல் வினை எனப்படும். நடுநிலையாக்கல் வினை என்பது அமிலமும் காரமும் வினைபுரிந்து உப்பும் நீரும் கிடைக்கும். வினைப்படு பொருளின் இயல்பும் செறிவும் வினைவேகத்தை பாதிக்கிறது. வினைவேகத்தை பாதிப்பது எவை? வினைப்படு பொருளின் இயல்பும் செறிவும். வெப்பநிலை உயரும் போது வினைவேகம் அதிகரிக்கும். வெப்பநிலை உயரும் போது வினைவேகம் அதிகரிக்கும்.
வேதிச் சமநிலை என்பது ஒரு மீள் வேதிவினையில் வினைபடு பொருள் மற்றும் வினைவிளை பொருளின் செறிவில் எந்த மாற்றமும் நிகழாத நிலையாகும். வேதிச் சமநிலை என்பது ஒரு மீள் வேதிவினையில் வினைபடு பொருள் மற்றும் வினைவிளை பொருளின் செறிவில் எந்த மாற்றமும் நிகழாத நிலை ஆகும். இயற்பியல் சமநிலையில் அனைத்து நிலைமைகளும் மாறாத கன அளவை பெறுகின்றன. இயற்பியல் சமநிலையில் அனைத்து நிலைமைகளும் மாறாத கன அளவை பெறுகிறது. நீரில் அயனி பெருக்கத்தின் மதிப்பு 1.00 × 10⁻¹⁴. நீரின் அயனி பெருக்கத்தின் மதிப்பு 1.00 × 10⁻¹⁴. அமிலங்களின் pH மதிப்பு 7ஐ விட குறைவு. அமிலங்களின் pH மதிப்பு 7ஐ விட குறைவு. காரங்களின் pH மதிப்பு 7ஐ விட அதிகம். காரங்களின் pH மதிப்பு 7ஐ விட அதிகம். நடுநிலை கரைசலின் pH மதிப்பு 7. நடுநிலை கரைசலின் pH மதிப்பு 7. H2 gas plus Cl2 gas plus 2HCl gas என்பது செயற்கை வினை. H2 gas plus Cl2 gas plus 2HCl என்பது செயற்கை வினை. அமிலம் மற்றும் காரத்திற்கு இடையேயான வினை நடுநிலையாக்கல் என்று அழைக்கப்படுகிறது. நடுநிலையாக்கல் என்பது அமிலம் மற்றும் காரத்திற்கு இடையே ஆன வினை. ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் லித்தியம் உலோகம் வினைபுரியும் போது ஹைட்ரஜன் வாயு வெளியேறுகிறது. ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் லித்தியம் உலோகம் வினைபுரியும் போது ஹைட்ரஜன் வாயு வெளியேறுகிறது. பனிக்கட்டி உருகுதல் செயலில் நிகழும் சமநிலை இயற்பியல் சமநிலை என்று அழைக்கப்படுகிறது. பனிக்கட்டி உருகுதல் நிகழ்வு ஒரு இயற்பியல் சமநிலை. ஒரு பழச்சாறு pHஇன் மதிப்பு 5.6. இதனுடன் நீர்த்த சுண்ணாம்பு சேர்க்கும் பொழுது இதன் pH மதிப்பு அதிகரிக்கிறது. பழச்சாறு pHஇன் மதிப்பு 5.6. இதனுடன் நீர்த்த சுண்ணாம்பு சேர்க்கும் பொழுது இதன் pH மதிப்பு அதிகரிக்கிறது. 25 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீரின் அயனி பெருக்கத்தின் மதிப்பு 1 × 10⁻¹⁴. 25 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீரின் அயனி பெருக்கத்தின் மதிப்பு 1 × 10⁻¹⁴. மனித இரத்தத்தின் பொதுவான pH மதிப்பு 7.35 7.45.
மனித இரத்தத்தின் பொதுவான pH மதிப்பு 7.35 to 7.45. மின்னார் பகுப்பு என்பது சிதைவு வகை வினையாகும். மின்னார் பகுப்பு என்பது சிதைவு வகை வினையாகும். தொகுப்பு வினைகளில் உருவாகும் வினை விளை பொருட்களின் எண்ணிக்கை 1. தொகுப்பு வினைகளில் உருவாகும் வினைவிளை பொருட்களின் எண்ணிக்கை 1. வேதி எரிமலை என்பது சிதைவு வகை வினைக்கு எடுத்துக்காட்டு. சிதைவு வகை வினை எது அப்படின்னா வேதி எரிமலை. ஹைட்ரஜன் H+ அயனி நீரில் கரைவதால் உருவாகும் அயனி ஹைட்ரோனியம் என்று அழைக்கப்படுகிறது. ஹைட்ரோனியம் என்பது ஹைட்ரஜன் H+ அயனி நீரில் கரைவதால் உருவாகும் அயனி. ஒரு எரிதல் வினையில் ஆக்சிஜன் வாயு பயன்படுத்தப்படுகிறது. ஆக்சிஜன் வாயு எரிதல் வினைக்கு பயன்படுகிறது. ஒரு மீள்வினையில் உருவாகும் விளைபொருளை குறிப்பிட்ட கால இடைவெளியில் நீக்கும் பொழுது விளைபொருள்கள் உருவாகும் அளவு அதிகரிக்கிறது. ஒரு மீள்வினையில் உருவாகும் விளைபொருளை ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் நீக்கும் பொழுது விளைபொருள் உருவாகும் அளவு அதிகரிக்கிறது. இரும்பு ஆக்சிசனேற்றம் அடைவதால் துரு உருவாகிறது. இரும்பு ஆக்சிசனேற்றம் அடைவதால் துரு உருவாகிறது. பெட்ரோலில் உள்ள வேதிப்பொருள் ஹைட்ரோ கார்பன்கள். பெட்ரோலில் உள்ள வேதிப்பொருள் ஹைட்ரோ கார்பன்கள். மீத்தேன் ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நீரை தருகிறது. சிதைவு வினை செயற்கை வினைக்கு ஒரு எதிர்வினை. சிதைவு வினை செயற்கை வினைக்கு ஒரு எதிர்வினை. இயற்கையில் நிகழும் பெரும்பாலான செயற்கை வினைகள் வெப்ப உமிழ் வினைகளாகும். இயற்கையில் நிகழும் பெரும்பாலான செயற்கை வினைகள் வெப்ப உமிழ் வினைகளாகும். சுண்ணாம்பு கல்லில் வேதி வாய்ப்பாடு CaCO3. சுண்ணாம்பு கல்லில் வேதி வாய்ப்பாடு CaCO3. Sodium chloride சிதைவு மின்னாற் சிதைவு வினைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சோடியம் குளோரைடு சிதைவு மின்னாற் சிதைவு வினைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இரட்டை சிதைவு வினை மெட்டாஸ்திஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. இரட்டை சிதைவு வினை மெட்டாதிசிஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. சில்வர் புரோமைடு சில்வராக மாறும் வினை ஒளிச்சிதைவு வினை. சில்வர் புரோமைடு சில்வராக மாறும் வினை ஒளிச்சிதைவு வினை.
எரிதல் வினைகள் வெப்ப உமிழ் வினைகள் ஆகும். எரிதல் வினைகள் வெப்ப உமிழ் வினைகள் ஆகும். வினைத்திறன் மிக்க உலோகம் பொட்டாசியம். வினைத்திறன் மிக்க உலோகம் பொட்டாசியம். வினைத்திறன் குறைந்த உலோகம் பிளாட்டினம். வினைத்திறன் குறைந்த உலோகம் பிளாட்டினம். நடுநிலையாக்கல் வினையில் அமிலமும் காரமும் சேர்ந்து உப்பு மற்றும் நீர் தருகிறது. நடுநிலையாக்கல் வினையில் அமிலமும் காரமும் சேர்ந்து உப்பு மற்றும் நீர் தருகிறது. வினைபடு பொருள்களுடன் இணைந்து ஆக்சைடுகளை தரும் வினை எரிதல் வினை. வினைபடு பொருள்களுடன் இணைந்து ஆக்சைடுகளை தரும் வினை எரிதல் வினை. LPG என்பது புரோப்பேன், பியூட்டேன் மற்றும் புரோப்பிலீன் கலவையாகும். LPG என்பது புரோப்பேன், பியூட்டேன் மற்றும் புரோப்பிலீனின் கலவை ஆகும். ஒரு வினையில் வினைபடு பொருளை மீண்டும் பெற இயலும் வினை மீள்வினை என்றும், பெற இயலாத வினை மீளாவினை என்றும் அழைக்கப்படும். ஒரு வினையில் வினைபடு பொருளை மீண்டும் பெற இயலும் வினை மீள்வினை எனவும், பெற இயலாத வினை மீளாவினை எனவும் அழைக்கப்படும். சமநிலையில் முன்னோக்கு வினையின் வேகமும் பின்னோக்கு வினையின் வேகமும் சமம். சமநிலையில் முன்னோக்கு வினையின் வேகமும் பின்னோக்கு வினையின் வேகமும் சமம். அதிக வெப்பநிலையில் வினையின் வேகம் அதிகரிக்கிறது. அதிக வெப்பநிலையில் வினையின் வேகம் அதிகரிக்கிறது. அழுத்தம் அதிகரிக்கும் போது வாயுக்களின் வினைவேகம் அதிகரிக்கிறது. அழுத்தம் அதிகரிக்கும் போது வாயுக்களின் வினைவேகம் அதிகரிக்கிறது. வேதி வினையில் நேரடியாக ஈடுபடாமல் வினையின் வேகத்தை அதிகரிப்பது வினையூக்கி எனப்படும். வேதி வினையில் நேரடியாக ஈடுபடாமல் வினையின் வேகத்தை அதிகரிப்பது வினையூக்கி எனப்படும். வினையின் தொடக்கத்தில் முன்னோக்கு வினையின் வேகம் பின்னோக்கு வினையின் வேகத்தை விட அதிகம். வினையின் தொடக்க நிலையில் முன்னோக்கு வினையின் வேகம் பின்னோக்கு வினையின் வேகத்தை விட அதிகம். வினைவேகம் என்பது செறிவுக்கு நேர்விகித தொடர்புடையது. வினைவேகம் என்பது செறிவுக்கு நேர்விகித தொடர்புடையது. pH என்ற குறியீட்டில் P என்பது பொட்டான்ஷ் என்ற ஜெர்மானிய சொல்லை குறிக்கும். pH என்ற குறியீட்டில் P என்பது பொட்டாஷ் என்ற ஜெர்மானிய சொல்லை குறிக்கும். பொட்டான்ஷ் என்பது ஜெர்மானிய சொல்லின் பொருள் பவர், அதாவது ஆற்றல். பொட்டான்ஸ் என்ற ஜெர்மானிய சொல்லின் பொருள் பவர் அல்லது ஆற்றல். pH அளவுகோல் என்பது SPI Sorensen என்பவரால் முன்மொழியப்பட்டது. pH அளவுகோல் என்பது SPI Sarens என்பவரால் முன்மொழியப்பட்டது.
pH மதிப்பு 7ஐ விட குறைவு எனில் அமிலத்தன்மை உடையது. pHஇன் மதிப்பு 7ஐ விட குறைவு எனில் அமிலத்தன்மை உடையது. pHஇன் மதிப்பு 7ஐ விட அதிகம் எனில் காரத்தன்மை உடையது. pHஇன் மதிப்பு 7ஐ விட அதிகம் எனில் காரத்தன்மை உடையது. pHஇன் மதிப்பு 7க்கு சமம் எனில் நடுநிலைத்தன்மை உடையது. pHஇன் மதிப்பு 7க்கு சமம் எனில் நடுநிலைத்தன்மை உடையது. ஹைட்ரஜன் அயனி செறிவு அதிகரிக்கும் போது pHஇன் மதிப்பு குறைகிறது. ஹைட்ரஜன் அயனி செறிவு அதிகரிக்கும் போது pH மதிப்பு குறைகிறது. ஒரு கரைசலில் pH மதிப்பு உயரும் போது pOHஇன் மதிப்பு குறைகிறது. ஒரு கரைசலில் pH மதிப்பு உயரும் போது pOHஇன் மதிப்பு குறைகிறது. ஒரு கரைசலில் pH மதிப்பு மற்றும் pOH மதிப்பு ஆகியவற்றின் கூடுதல் 14. ஒரு கரைசலில் pH மற்றும் pOHஇன் மதிப்பு கூடுதல் 14. 4% HClஇன் pH மதிப்பு சுழி. 4% HClஇன் pH மதிப்பு சுழி. எலுமிச்சை சாற்றின் pH மதிப்பு 2. எலுமிச்சை சாற்றின் pH மதிப்பு 2. தூய பாலின் pH மதிப்பு 5. தூய பாலின் pH மதிப்பு 5. 4% எரிசோடாவின் pH மதிப்பு 14. 4% எரிசோடாவின் pH மதிப்பு 14. இரத்த பிளாஸ்மாவின் pH மதிப்பு 7.4. இரத்த பிளாஸ்மாவின் pH மதிப்பு 7.4. கடல் நீரின் pH மதிப்பு 8. கடல் நீரின் pH மதிப்பு 8. மெக்னீசியம் பால்மத்தின் pH மதிப்பு 10. மெக்னீசியம் பால்மத்தின் pH மதிப்பு 10. நமது இரைப்பை ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சுரக்கிறது. நமது இரைப்பை ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சுரக்கிறது. மனித இரத்தத்தின் pH மதிப்பு 7.35 முதல் 7.45 வரை. மனித இரத்தத்தின் pH மதிப்பு 7.35 to 7.45. இரைப்பையில் உள்ள திரவத்தின் தோராய pH மதிப்பு 2. இரைப்பையில் உள்ள திரவத்தின் தோராய pH மதிப்பு 2. நமது பற்களின் மேற்பரப்பு கால்சியம் பாஸ்பேட் என்னும் கடின பொருளால் ஆனது. நமது பற்களின் மேற்பரப்பு கால்சியம் பாஸ்பேட் என்னும் கடினமான பொருள்களால் ஆனது. கரும்பு நடுநிலைத்தன்மை கொண்ட மண்ணில் வளரும். கரும்பு நடுநிலைத்தன்மை கொண்ட மண்ணில் வளரும். நெல் அமிலத்தன்மை கொண்ட மண்ணில் வளரும். நெல் அமிலத்தன்மை கொண்ட மண்ணில் வளரும். சோடா நீரின் pH மதிப்பு 4. சோடா நீரின் pH மதிப்பு 4. தூய நீர் அதாவது மழை நீரின் pH மதிப்பு 7.
மழைநீரின் pH மதிப்பு 7. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம்.